பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ சுன்னத்துனா என்ன சொல்லுங்க பார்ப்போம். சுன்னத் அப்படின்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறைக்கு சுன்னத்துன்னு சொல்லுவோம். சரியா? சுன்னத்துடைய சட்டம் என்ன? இப்போ ஒருத்தர் சுன்னத்தை கரெக்டாக ஃபாலோ பண்றாரு, கரெக்டாக செய்கிறாரு, இப்போ அவருக்கு நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா? வெரி குட், நன்மை கிடைக்குமா? சரி, ஒருத்தர் அலட்சியமா சுன்னத்தை கேவலமா நினைக்காரு. இப்போ கீழே உட்காந்து தண்ணி குடிக்கிறது, கீழே உட்காந்து குடிக்கிறது சுன்னத்து, எவன் உட்காந்து குடிப்பான் அப்படிலாம் அப்படின்னு அலட்சியமா கேவலமா நினைக்காரு. இப்போ இவருக்கு என்ன உண்டாகும்? அல்லாஹனுடைய ஸ்தாபம், ரசூலுல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருடைய வெறுப்பும் என்ன செய்யும்? ஏற்படும். சரிங்களா? சரி, இப்போ சுன்னத்து வந்து ரெண்டு வகை. எத்தனை வகை? ஒன்று சுன்னத்து முஅக்கதா, சுன்னத்து கைர முஅக்கதா. சுன்னத்து சொல்லுங்க, சுன்னத்து முஅக்கதா, சுன்னத்து கைர முஅக்கதா. சொல்லு, சுன்னத்து முஅக்கதா, சுன்னத்து கைர முஅக்கதா. கிதாப்ல பாருங்க இருக்கும். சுன்னத்து ரெண்டு வகை. ஒன்றாவது என்னது? சுன்னத்து, ரெண்டாவது. சரி, இப்ப பாருங்க, சுன்னத்து முஅக்கதா என்றால் என்ன? சுன்னத்து முஅக்கதா என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது, அதாவது எப்போதும் செய்து வந்த அல்லது செய்ய சொல்லி தங்கடம் ஏதுமின்றி ஒருபோதும் விடக்கூடாத காரியங்களுக்கு சுன்னத்து முஅக்கதா. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோ, சுன்னத்துனா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறை, வாழ்க்கை வழிமுறை. அதாவது ரசூலுல்லாஹ் வந்து இந்த சுன்னத்துகளை எப்போதுமே விட்டுருக்க மாட்டாங்க. அதாவது ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு முடியாத நிலைமையில வேணா விட்டுருப்பாங்களே தவிர, ஆனா மற்ற எந்த நிலைமையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுன்னத்தை என்ன செய்ய மாட்டாங்க, விட்டுருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சுன்னத்துக்கு சுன்னத்தை முஅக்கதா என்று சொல்லுவோம். அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத். முஅக்கதானா என்னது? வலியுறுத்தப்பட்ட சுன்னத். புரியுதா உங்களுக்கு? சுன்னத்தை முஅக்கதானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காரணத்தை கொண்டும், அதாவது அவசியம் என்று எந்த காரணத்தை கொண்டும் விட்டிருக்கவே மாட்டாங்க. அது பேர் என்னது? சுன்னத்து. இப்ப சொல்லுங்க, சுன்னத்து முஅக்கதானா என்னது சொல்லுங்க? அது பேர் சுன்னத்து முஅக்கதான்னு சொல்லலாம். இப்போ உதாரணமா பாருங்க, ஃபஜ்ருடைய முன் சுன்னத், ஃபஜ்ருடைய சுன்னத்து முஅக்கதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காரணத்தை கொண்டு அதை என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. அப்போ ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை என்ன செய்யக்கூடாது? அலட்சியம் நம்ம கண்டிப்பா செய்யணும். கண்டிப்பா என்ன செய்யணும்? அந்த சுன்னத்தை தொழுகணும். ரெண்டாவது பாருங்க, உதாரணமா என்னது? ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தா நான் சொல்றாங்க. புரியுதா? சரி, இது எப்பொழுதாவது சில சமயங்களில் விட குற்றமாகாது, விடுறோம், எப்பமாவது விடுறோம், குற்றம் இல்லை. ஆனால் தொடர்ந்து இதையே பழக்கமாக வச்சுக்கூடாது. அப்படி பழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவர் பாவி. அவர் யாரு? பாவி. புரியுதா? நாளை மறுமையில் அல்லாஹ் அவரை தண்டிக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப சுன்னத்தை முஅக்கதான்னா என்ன அர்த்தம்னா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத் ஸல்லல்லாஹு எப்பவுமே விட மாட்டாங்க. உதாரணமா இது ஃபஜ்ருடைய முன் சுன்னத். ஃபஜ்ருடைய புரிஞ்சா உங்களுக்கு? புரியுதா? சரி. இப்ப சுன்னத்தை கைர முஅக்கதா, சுன்னத்தை கைர முஅக்கதான்னு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களை செய்வாங்க, சில நேரங்களை செய்யாம இருப்பாங்க. புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு அசருடைய முன் சுன்னத், அசருடைய சில நேரங்கள்ல தொழுவாங்க, சில நேரங்கள்ல என்ன செய்ய மாட்டாங்க, தொழுக மாட்டாங்க. புரியுதா? சுன்னத்தை முஅக்கதான்னா கட்டாயமா செய்யணும், சில எந்த காலத்திலையும் விட்டுருக்க மாட்டாங்க. சுன்னத்தை கைர முஅக்கதான சில நேரங்கள்ல செய்வாங்க, சில நேரங்கள்ல செய்ய மாட்டாங்க. புரியுதா? சரி, புரியுதா? அசருடைய மூணு சுன்னத் உதாரணம் என்னது? அசருடைய மூணு சுன்னத். இப்ப இதை ஒருத்தர் விடுறாரு, இவர் பாவியானா பாவி கிடையாது. இவர் யாரு? பாவி கிடையாது. புரியுதா? எதை விட்டாதான் பாவி? சுன்னத்தை முஅக்கதா விட்டா பாவி, சுன்னத்தை கைர முஅக்கதா விட்டாரு பாவி இல்லை. புரியுதா? அதுக்குன்னு பாவி இல்லைன்றதுக்காக நம்ம விட அலட்சியமா இருக்கக்கூடாது. புரியுதா? அலட்சியமா இருந்தா என்ன குற்றம்? அல்லாஹனுடைய சாபமும் வெறுப்பும் உண்டாகும். புரியுதா? அலட்சியமா விடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அப்ப சுன்னத்தை முஅக்கதானா என்னன்னு தெரியுதா? முஅக்கதானா என்னது? சவுண்டா? சரி, சுன்னத்தை கைர முஅக்கதானா? சரி, புரிஞ்சா உங்களுக்கு? புரியுதா? விளங்கிச்சா? புரிஞ்சல? சரி, இதான் சுன்னத்துடைய சட்டங்கள்.